வளமுடன். ஓம் நமச்சிவாய. என்னை சந்திக்க வரும் சிலர் சித்திரை மாதம் குழந்தை பிறக்கலாமா, அப்படி பிறந்தால் அந்த குழந்தைக்கு ஏதாவது பாபதோஷங்கள் உண்டா என்று கேட்கிறார்கள். சித்திரை மாதத்தில் குழந்தை பிறக்கக்கூடாது என்று ஒரு கருத்தை முற்காலத்தில் சிலர் முன் வைப்பது உண்டு. ஆனால் ஜோதிட சாஸ்திரப்படி இது தவறான கருத்து. ஜோதிடத்தில் அப்படிப்பட்ட தகவல் எதுவும் சொல்லப்படவில்லை. சூரியன் உச்சமாக இருக்கும் காலத்தில் பிறக்கும் குழந்தை மிகவும் உயர்வாக இருக்கும். அந்த உயர்வை மறந்து தவறான கருத்தில் விளைந்த தகவலை யாரும் நம்ப வேண்டியது இல்லை. சித்திரை அப்பன் தெருவிலே என்கிற சொல் வழக்கும் ஒன்று உண்டு. இதற்கு சித்திரை நட்சத்திர ஜனன சாந்தி என்று குறிப்பிட்டு சில பரிகாரம் செய்ய பரிந்துரைக்கிறார்கள். சாந்தி ரத்னாகரம் எனும் நூல் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு தந்தையின் காரகம் கிரகமாக சூரியன் துலாத்தில் நீசம் பெற்று அங்கு சந்திரனுடன் இணைந்திருக்கும். இதன் விளைவாக மனபலம் குன்றி சிந்தனை மாற்றம் ஏற்படும். தந்தையின் துயரத்துக்கு மகன் காரணமாக அமையலாம் என்று விளக்கம் சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த விளக்கத்தை ஒட்டுமொத்தமாக சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம் சேர்ப்பது எந்த விதத்திலும் நியாயமல்ல. இது தவறு. ஜாதகத்தில் சூரியனும் செவ்வாயும் சுக்கிரனும் அனுகூலமாக இருந்தால் அவர் செல்வச்சீமானாக இருப்பார், பெயரும் புகழும் பெற்று விளங்குவார். இந்த ஜாதகரின் தந்தை பெயரும் புகழும் பெற்று விளங்குவார் என்று ஜோதிட கணிப்பு சொல்கிறது. இந்த வழக்கு சொல்லை பொய்யாக்குகிறது. அழகான தோற்றம், வசீகரமான கண்கள், வண்ண ஆடை அணிகலன்களில் ஆர்வம், ஆடம்ப பொருட்களை ஏற்று மகிழ்வதில் அலாதியான விருப்பம் ஆகியவற்றை சித்ரா நட்சத்திரத்தில் பிறந்தவரிடம் காணலாம் என்பார்கள் வராகமித்திரர் என்ற நிபுணர். ஆகவே அந்த காலத்தில் உள்ள நம்பிக்கையை பற்றியோ இப்படி ஒரு பழமொழி வைத்திருப்பதை பற்றியோ யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
எனவே சித்திரை மாதம் என்பது ஏப்ரல் 15 முதல் மே 15 வரை. சித்திரை மாதம் குழந்தை பிறக்கலாமா? பிறக்கலாம். பிறந்தால் ஏதாவது தகப்பனாருக்கு தோஷம் உண்டா? அப்படிப்பட்ட தோஷம் எதுவும் சாஸ்திரங்களில் ஜோதிட நூல்களில் சொல்லப்படவில்லை. ஆகவே எந்த மாதத்தில் குழந்தை பிறந்தாலும் குழந்தையும் தெய்வமும் ஒன்று. குழந்தையை போற்றுவோம். அவருடைய தகப்பனார் மிகவும் சிறப்பாக இருப்பார். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.